Samugam டிவியின் நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். குறைந்தது இருநூற்றி பத்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட நுசிராத் அகதிகள் முகாமில் இருந்து நான்கு இஸ்ரேலிய கைதிகளை மீட்பதற்கான நடவடிக்கை வெற்றிகரமானது என்று நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் போர் நிறுத்த போராட்டங்களை தொடர வேண்டும் என ஹமாஸ் பிடியிலிருந்து மீட்கப்பட்ட இஸ்ரேலிய பெண் நோவா அரக்கமணியின் தந்தை அறிவித்திருக்கிறார். மேலும் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு நான்கு கைதிகளை மீட்டது தோல்வியின் அடையாளம் என ஹமாஸ் அதிகாரி ஒருவர் கூறியிருக்கிறார். ஒரு பாரிய யுத்தம் ஏற்பட்டால் ஹிஸ்புல்லாவின் ரொக்கெட்கள் இஸ்ரேலை வாரக்கணக்கில் முடக்கிவிடும் என ஒரு அதிரடி தகவல் வெளியாகி இருக்கின்றது. மொசாட்டின் முன்னாள் உளவுத்துறை தகவல் சேகரிப்பு தலைவர் ஒரு அறிக்கையினை வெளியிட்டுள்ளார். அதில் ஹிஸ்புல்லாவுடனான இஸ்ரேலின் யுத்தமானது இஸ்ரேலுக்கு நிரந்தர அச்சுறுத்தலாக மாறும் என தெரிவித்திருக்கிறார். ஏனெனில் ஹமாஸ் அமைப்பினரை போன்ற லெபனானின் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலுடன் எல்லையினை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நாடாகும். எனவே இஸ்ரேலின் அனைத்து எல்லையிலும் எதிரிகளை உருவாக்குவது இஸ்ரேலின் இருப்பிற்கு பெரும் ஆபத்தாக மாறிவிடும் எனவும் எல்லையில் உள்ள எதிரிகள் அனைவரையும் ஒரே நேரத்தில் சீண்டுவது பெரும் ஆபத்து என அவர் தனது கருத்தினை பதிவிட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாது இஸ்ரேல் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பாதிப்பிற்கு முகம் கொடுக்க நேரிடும் எனவும் இஸ்ரேல் ராணுவம் எவ்வாறு ஹமாஸ் அமைப்பினருடன் யுத்தம் மேற்கொண்டு அவர்களை உலகம் திரும்பி பார்க்கும்படி செய்ததோ அதேபோல் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஹீரோவாக மாறிவிடுவார்கள், இஸ்ரேல் ஜீரோவாக மாறிவிடும் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஹிஸ்புல்லாவிடம் மிக துல்லியமாக இலக்கினை தாக்கக்கூடிய பலவிதமான ஏவுகணைகள் காணப்படுகின்றன. இந்த ஏவுகணைகள் இஸ்ரேலின் எரிவாயு உற்பத்தி நிலங்களை நொடியில் இல்லாமல் செய்துவிடும் எனவும் கூறியிருக்கிறார். இது மட்டுமல்லாது ஈரான் செயற்கைக்கோள் ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலினை கண்காணித்து வருகின்றார்கள். அவர்களின் துல்லியமான கணிப்பின் மூலம் ஹிஸ்புல்லா போராளிகள் ஈரானின் அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேலில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கின்றார்கள் எனவும் மொசாடின் முன்னாள் தலைவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை கத்தாரில் உள்ள பல்கலைக்கழகத்தின் ஒரு முக்கிய விரிவுரையாளர் பணைய கைதிகள் மீட்டது தொடர்பில் ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார். அதன்படி நான்கு பணைய கைதிகளை மீட்க என சென்று இஸ்ரேல் பதினெட்டு ராணுவ வீரர்களையும் முக்கிய ராணுவ தளபதிகளையும் இழந்துள்ளது. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரை இது வெற்றி என எடுத்துக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்திருந்தார். மேலும் ஹமாஸினை ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு நிர்பந்திக்கின்ற இஸ்ரேலின் ஒரு முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். ஆனால் ஹமாஸ் தரப்பில் எக்காரணம் கொண்டும் நிரந்தர போர் நிறுத்தம் இல்லாமல் ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டோம் என ஹமாஸ் உறுதியாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹமாஸ் சிறையிலிருந்து சனிக்கிழமையன்று உயிருடன் மீட்கப்பட்ட நான்கு பணைய கைதிகள் மத்திய காசாவில் இஸ்ரேலிய படைகளின் நடவடிக்கையால் மீட்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு ரமத்கானின் ஷெபா மருத்துவ மையத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் மீண்டும் இணைந்தனர். அக்டோபர் ஏழாம் தேதி காலை ரெய்ம் நகரிற்கு அருகிலுள்ள சூப்பர்னோவா இசை விழாவிலிருந்து இருபத்தி ஆறு வயதுடைய நோவா அர்கமனி மற்றும் இருபத்தி ஒரு வயதுடைய அல்மோக் மீர்ஜான், நாற்பது வயதுடைய ஆண்ட்ரி கோஸ்லோ மற்றும் ஸ்லோமி ஜிவ் ஆகியோர் கடத்தப்பட்டனர். காசாவின் நுசிரத் முகாமில் ஒரு இடத்தில் ஆர்கமனி மீட்கப்பட்டார். மீர்ஜான், கோஸ்லோ மற்றும் ஜிவ் ஆகியோர் அருகிலுள்ள மற்றொரு கட்டிடத்தில் ஒன்றாக மீட்கப்பட்டனர். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளியிட்ட காட்சிகளில் நோவாவின் தந்தை யாகோவ் ஆர்கமனி தனது மகளை மீட்பதற்காக உலகின் உயர்தர மனிதாபிமான மற்றும் மிகவும் தார்மீக இராணுவத்திற்கு நன்றி தெரிவித்திருந்தார். குறைந்தது இருநூற்றி பத்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட நுசிராத் அகதிகள் முகாமில் இருந்து நான்கு இஸ்ரேலிய கைதிகளை மீட்பதற்கான நடவடிக்கை வெற்றிகரமானது என்றும் அவர்கள் முழுவதையும் மீட்டெடுக்க நாடு எங்களால் முடிந்தது அனைத்தையும் செய்யும் என்றும் நெதன்யாகு கூறியிருக்கிறார். இந்த நடவடிக்கை மிகவும் சிக்கலான மற்றும் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும் என்று அவர்கள் கூறினார்கள். அது எனக்கு தெரியும். ஆனால் தயக்கமின்றி அவர்கள் இஸ்ரேலிய கைதிகளாக இருந்ததால் இந்த நடவடிக்கையை செய்ய முடிவு செய்தேன். மேலும் யாமம் மற்றும் சபாக் ஹீரோக்களை நான் நம்பினேன். அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை தாக்கி விடுவித்தேன் என்று நெதன்யாகு ஒரு செய்தியில் கூறியிருக்கிறார். மருத்துவமனையில் மாநாட்டில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இப்போது கைதிகள் எங்களுடன் இருக்கிறார்கள். சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் தங்கமும் வைரமும். இது வரலாற்றில் எழுதப்படும் ஒரு நடவடிக்கையாம். நாங்கள் விலை கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் ஹீரோக்கள் எப்போதும் புத்தகத்திலும் இஸ்ரேலின் வரலாற்றிலும் குறிப்பிடப்படுவார்கள் என்பது எனக்கு தெரியும். ஹமாஸ் பிடியிலிருந்து மீட்கப்பட்ட இஸ்ரேலிய பெண் நோவா அர்கமனியின் தந்தை ஒரு அறிவிப்பொன்றை விடுத்திருக்கிறார். போர் நிறுத்த போராட்டங்களை தொடர வேண்டும். போர் நிறுத்தத்தை எதிர்க்கவும் இனப்படுகொலையை தொடரவும் நெதன்யாகு இன்றைய மீட்பை பயன்படுத்துவார் என்று இஸ்ரேலிய பணைய கைதிகள் அஞ்சுகின்றனர். மீட்பு பணிகள் ஒரு லாட்டரி போன்றது. இன்று அது வெற்றியடைந்தது, நாளை தோல்வியடையலாம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் அவரது மகளும் காசாவில் அல் நுசிராத் படுகொலையின் போது இன்று விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய சிப்பாய் நோவா அர்கமனி சுரங்கப்பாதையில் வைக்கப்படவில்லை என்றும் அவ்வப்போது காற்றை சுவாசிக்க வெளியே சென்று அரேபிய பெண்ணாக மாறுவேடமிட்டதாகவும் இஸ்ரேலிய ஜெனட் தெரிவித்துள்ளது. இரண்டு வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் அவர் மற்ற இரண்டு கைதிகளுடன் இருந்த இடங்களை இஸ்ரேல் குண்டு வீசி தாக்கியது குறித்து கருத்து தெரிவித்த அர்கமனி, ஏவுகணை வீட்டிற்குள் நுழைவதை நான் பார்த்தேன். நான் இறந்து விடுவேன் என்று உறுதியாக நான் நினைத்தேன். ஆனால் நான் உயிருடன் இருந்தேன். இஸ்ரேலிய தாக்குதல்களில் கைதிகளான ஜோசி சராபி மற்றும் இடி சபிர்ஸ்கி ஆகியோர் ஏற்கனவே கொல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரண மற்றும் பணிகள் அமைப்பின் ஆணையர் ஜெனரல் பிலிப் லாசாரனி காசா பகுதியில் கொலோரா போன்ற நோய்கள் வெடிக்கும் அபாயம் குறித்து தனது கவலையை வெளிப்படுத்தியிருந்தார். ஜேர்மன் தலைநகரான பெர்லினுக்கு வருகை தந்தபோது அமைப்புக்கு அதிக ஆதரவை திரட்டும் நோக்கத்துடன் லாசாரினி இன்று சனிக்கிழமை காசா பகுதியில் உள்ள குடிமக்களுக்கு நம்பிக்கையற்ற நிலைமை குறித்து பேசியிருந்தார். பஞ்சத்தை எதிர்கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியிருந்தார். லாசாரனி ஸ்ட்ரிப்பில் உள்ள குழந்தைகள் குறித்து தனது கவலையை வெளிப்படுத்தியிருந்தார். காசாவில் சுமார் ஆறு லட்சம் பள்ளி வயது குழந்தைகள் எங்களிடம் உள்ளனர். மேலும் அவர்களை மீண்டும் கற்றலுக்கு அழைத்து செல்வதே முதன்மை முன்னுரிமை என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.